தந்தையின் பாசம் மகளின் உலகம். முன்னுரை. தந்தை இந்த ஒரு வார்த்தையின் பின்னால் எண்ணற்ற நினைவுகள் ஒளிந்திருக்கின்றன. ஒருவரின் வாழ்வில் முதன்முறையாக கிடைக்கும் உறவு தந்தை. பொதுவாக அம்மாவின் அன்பை அனைவரும் எளிதாக உணர்கிறோம். ஆனால் தந்தையின் பாசம் அது சில நேரங்களில் வெளிப்படாது. அவர் காட்டும் கடுமை, ஒழுங்கு, ஒட்டுமொத்த வாழ்க்கையே மகளின் நலனுக்காக. ஒரு குழந்தை பிறக்கும்போது அனைவரும் அம்மா என்றுதான் அன்பு கொடுக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு தந்தையின் உள்ளமும் அசைந்து விடுகிறது. தனது முதுகு நேராக நின்று குடும்பத்திற்காக உழைக்கும் அந்த மனிதனுக்கு மகளின் வரவு ஒரு பெரிய பரிசு. தந்தை என்றாலே அடிக்கடி உணர்ச்சி வெளிப்படுத்தாதவர். ஆனால் அந்த உள் மனது ஒவ்வொரு விஷயத்திலும் மகளை பாதுகாக்க மட்டுமே செயல்படும். நம்மை கோபித்து கண்டிப்பாக இருக்கும் தந்தையின் உள்ளத்தில் என் குழந்தை எப்படி நல்லபடியாக இருக்கலாம் என்ற ஒரே கேள்வியே இருக்கும். தந்தையின் பாசம், அன்பு, அர்ப்பணிப்பு, தியாகம் இவை அனைத்தும் நாம் உணர்ந்தாலும் உணராமலும் இருக்கும். இன்று நாம் அவர்களின் அன்பை நினைத்து பார்ப்போம். தந்தை மகளின் முதல் நாயகன். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அம்மாவின் கரங்களில் வளர்ந்தாலும் அவளது பாதுகாப்பிற்காக தந்தை என்பவர் வாழ்க்கையின் தூணாகிறார். மகள் விழித்தெழும் முதல் நாளிலிருந்தே அவளுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது. தந்தையின் வாழ்க்கையில் மகளுக்காக மாற்றம் வரும். அதிக வேலை செய்வார், அதிகம் சேமிக்கத்த தொடங்குவார். குழந்தை வளரும்போது அவள் விரும்பும் அனைத்தையும் தந்தை ஆவலுடன் செய்வார். அவளுக்கு முதல் சைக்கிள் வாங்கும்போது தந்தையின் மகிழ்ச்சி குழந்தையை விட அதிகம் இருக்கும். அவர் மகளுடன் நேரம் செலவிட விரும்புகிறார். ஆனால் அவருக்குத் தெரியாமல் வேலை பிடித்து விடுகிறது. மகள் பள்ளிக்குச் செல்லும் போது அவள் சிரித்து பை அப்பா என்றால் மனம் மகிழ்ச்சியில் துள்ளும். ஒருவேளை கோபத்துடன் நீ என்னை காதலிக்கலையா அப்பா என்று கேட்டாள். உடனே ஓங்கி அமர்ந்து தன் அன்பை காட்ட முடியாது. ஆனால் மனதுக்குள் என் குழந்தை இப்படி நினைக்கக்கூடாது என்று உடைந்து விடுவார். தந்தையின் காதல் வெறுமனே வார்த்தைகள் அல்ல. தந்தை மிகவும் எளிதில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்ல மாட்டார். ஆனால் அவன் அன்பு அனைத்திலும் இருக்கும். நீ பயந்து அழும்போது அட ஒண்ணுமில்ல, நீங்க அடிக்கடி இப்படி பயப்படக்கூடாது என்று சொல்லுவார். ஆனால் உள்ளுக்குள் என் குழந்தை தைரியமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். படிக்க அமரும்போது சரியாக படிச்சா நல்ல வேலை கிடைக்கும் என்று கடுமையாக பேசுவார். ஆனால் உள்ளுக்குள் என் குழந்தை எந்த துன்பமும் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். மழை பெய்யும் போது குடையெடுத்துக்கொள் என்று சொல்லுவார். ஆனால் உனக்கு வேண்டுமானால் அவருடைய சட்டையையே போர்த்து விடுவார். தந்தை மகளுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார். மகளுக்கு இனிப்பு பிடிக்குமா?
உடனே அங்கிருந்து வாங்கி வந்து கொடுப்பார். அவளுக்கு புதிய துணி வாங்கணுமா? பல நாட்களாக பயன்படுத்தாத தன் பழைய காலணியை பார்த்துவிட்டு மகளுக்காக செலவழித்து விடுவார். மகளின் திருமணம் தந்தையின் உள்ளம் உடையும் தருணம். மகள் வளர வளர தந்தையின் கவலையும் அதிகமாகும். என்ன செய்யலாம், எதையும் அவள் சந்தோஷமாகவே பெறணும் என்ற எண்ணம் அவரை தொடர்ந்து இருக்கும். ஆனால் நேரம் ஓடுகிறது. திருமணத்திற்கான பேச்சு வந்தவுடன் தந்தையின் இதயம் குமுறும். இன்று வரை என் கண்களுக்குள் சுற்றிக் கொண்டிருந்த என் குழந்தை இப்போது வேறு வீட்டிற்கு போக வேண்டியிருக்கிறது. ஆனால் மகளின் மகிழ்ச்சி மட்டுமே முக்கியம் என்பதால் எதையும் வெளியில் சொல்ல மாட்டார். மணமகன் திருமண மேடையில் கையை பிடிக்கும்போது தந்தையின் மனம் உடைந்துவிடும். ஆனால் மகளுக்காக ஒரு சிறிய சிரிப்பு மழையை காண்பிக்கிறார். நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் மகளே. திருமணத்திற்குப் பிறகு மகளின் அழைப்பு வரும். அப்பா, எப்படி இருக்கிறீர்கள்? அவன் உடனே, நன்றாக இருக்கிறேன் மகளே, நீ எப்படி என்று கேட்பார். ஆனால் உள்ளுக்குள், நீ இல்லாமல் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று எண்ணுவார். மகள் தாய் ஆனால் தந்தையின் கனவு நிறைவேறும். ஒரு நாள் மகள் தாய் ஆகிறாள். அந்த நொடியில்தான் அவளுக்கு உணர்வு ஏற்படும். என் அப்பா என்னை இப்படித்தான் பார்த்திருப்பார். என் சிரிப்புக்காக என் வாழ்க்கையை படைத்திருப்பார். அவளும் தந்தையை அழைக்க நினைக்கும். அப்பா, நான் குழந்தையை பெற்றேன் என்று சொல்ல. ஆனால் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள அவன் அருகில் இல்லை என்றால்? இறுதியாக நம் சேனல் பற்றிய ஒரு பாசமான அழைப்பு. தந்தையின் பாசம் அளவிட முடியாத ஒன்று. அவர் இல்லை என்றாலும் அவர் நினைவுகள் நம்மை என்றும் வாழ வைக்கும். இந்த வீடியோ உங்களை உருக்கி இருக்கும் என்றால், உங்கள் இதயம் தந்தையின் அர்ப்பணிப்பை உணர்ந்தால், அந்த உணர்வை அனைவரும் பகிர்ந்து கொள்ள தமிழ்வேல் ஒன் எட் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அன்பான கருத்துக்களை பகிர்ந்து அனைவருக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்கள். தந்தையின் பாசத்தை உலகம் உணரட்டும். நன்றி, வாழ்த்துக்கள். தமிழ்வேல் ஆயிரத்தி எட்டு, தந்தையின் பாசத்துக்காக.